மீண்டுமாக இந்த வர்ஷிப் சீரிஸ் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த உலகம் எங்கிலும் வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் உலக இரட்சகராகி இயேசு கிறிஸ்துடைய அன்பை புகழ்ந்து பாடும்படியாக நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் அவருடைய அன்பை நினைத்து எங்களோடு கூட சேர்ந்து பாடும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வேதம் இப்படியா சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளி இவ்விதமா நம்மில் அன்பு கூர்ந்தார் என்று. இந்த வீடியோ பார்க்கிற நீங்கள் அன்புக்காக நீங்க ஏங்கி இருக்கலாம். என் மேல அன்பு வைக்க யாருமே இல்லை என்று நீங்க கவலைப்படாதீங்க. இயேசுவின் நாமத்தினால சொல்ல முடியும், நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளினார். அந்த அன்பை நினைத்து நம்ம எல்லோரும் சேர்ந்து பாடுவோமா? அன்பெனும் கயிறினால் இழுத்து கொண்டு உம் அழகால் என் அவமானங்கள் மாற்றினீர். தீராத தயவினால் தழுவிக்கொண்டு என் வாழ்க்கை ஆதாரமாய் மாறினீர். அன்பெனும் கயிறினால் இழுத்து கொண்டு உம் அழகால் என் அவமானங்கள் மாற்றினீர். தீராத தயவினால் தழுவிக்கொண்டு என் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீர். என் அருகில் நெருங்க உம் ரூபம் நான் பார்த்தேன், என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள் தொலைந்து போன உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். பூரண அழகே, விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை.
ஆராய முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை. ஆராய முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள் தொலைந்து போறேன், உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். பூரண அழகே. அன்பே இயேசுவே, அழகே இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே இயேசுவே, அழகே இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே இயேசுவே, அழகே இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே இயேசுவே, அழகே இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் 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 தேவ பிரசன்னம். ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பொன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். கரம் பிடித்த நாயகரே, கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஹல்லேலூயா. பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம். பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம். பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம்.